நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானால் மட்டும்தான் முடியும், சீமான் வந்தால்தான் தமிழ்நாட்டை வளமாக காப்பாற்ற முடியும் என்று கையில் ஒரு குழந்தையுடன் சத்தியத்தை உரக்க சொன்ன ஒரு பெண்மணி. இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன இரு முக்கியமான தகவல். அதாவது காலையில ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அந்த காணொலியின் தொடக்கத்துல, அதாவது நாம் தமிழர் கட்சி தொடங்கி பதினைந்து வருடம் பக்கமா ஆகுது, இருந்தாலும் நாம் அடைய வேண்டிய வளர்ச்சி வந்து இன்னும் அடையல. அந்த சீமான் அவர் வந்து கடுமையா வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஊடக இருட்டடிப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஊடக புறக்கணிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னைக்கு வந்து மக்களிடத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையும் அண்ணன் சீமானுடைய கருத்துல வந்து இன்னும் போய் சேரல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு என்ன காரணம், அதுக்கு அடிப்படை என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி சில காரணங்களையும் அதுல வந்து தெரிவிச்சிருந்தேன். அப்ப இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதையே வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமா இந்த ஒரு காணொலியில பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதாவது அதுக்கு நம்ம இருக்க வேண்டிய ஆயுதம் என்ன அப்படின்னா பக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதற்காக பக்தி அப்படின்னா, பக்தி மட்டும் இல்லாம அது என்னோட இன்னொரு விடயத்தையும் நான் சொல்றேன், சென்டிமெண்ட். அதாவது பக்தி, சென்டிமெண்ட், இந்த இரண்டு விடயத்தையும் நம்ம கையில எடுத்துதான் மக்களுடைய இந்த ஒரு அறியாமையை, மக்கள்கிட்ட நாம் பல விதமான போதைகள் இருக்காங்க, பல விதமான மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? இருந்த இரண்டு விடயத்தை எடுத்து தான் மக்களுடைய அந்த அறியாமையும் மக்களுடைய அந்த போதையும் மக்களுடைய மயக்கத்தையும் வந்து நம்ம வந்து துடைத்து எறிந்து ஒரு தெளிவை வந்து உண்டு பண்ணணும். இது எப்படி அப்படின்னா, நாம ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு உண்மையை வாங்குறதுக்கோசரம், ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நம்ம வந்து சில விதங்கள்ல நம்ம வந்து கையாளுவோம், சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவோம். அதாவது சொல்றியா இல்லையா, உண்மையா சொல்லு, சத்தியமா சொல்லு, சத்தியம் பண்ணி சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போம். அப்ப இல்லைன்னா உன் மேல சத்தியம் பண்ணு, இல்லைன்னா உங்க பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணு, இல்லைன்னா சாமி மேல சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா அந்த பக்தி தான். ஏன்னா ஒரு பக்தியை வந்து நம்ம முன்னிறுத்தி நம்ம சத்தியம் பண்ணி கேட்கும்போது நிச்சயம் அவங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நம்ம கேட்கறது. பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐந்து சதவீதத்திலிருந்து ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் ஆத்திகர்களா இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க. மீதி எல்லாருமே பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா தான் இருப்பாங்க. இப்ப இந்துக்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்து மத கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து அல்லா மேல் அல்லா மீது நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. கிறிஸ்டியன்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து இயேசு மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருப்பாங்க. மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் நம்பி கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா தான் இருப்பாங்க. இப்படி தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கும்போது நம்ம ஏன் மக்கள்கிட்ட வந்து ஒரு பக்தியை காட்டி ஒரு சென்டிமெண்டா வந்து பேசி ஏன் நம்ம வந்து நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவா மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் எனது கேள்வி. அதாவது எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, நிச்சயம் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம மக்கள் வந்து பயப்படுவாங்க. இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போடுறது, வழிபாடு, விளக்கு போடுறது, இன்னைக்கு தேர் திருவிழா நடத்துறது, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மக்கள்கிட்ட நம்ம ஒரு நடைமுறையா இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இப்ப உண்மையிலேயே நம்ம மனசாட்சிக்கு தெரியும், இந்த திமுக அதிமுக அப்படிங்கிறது இரண்டு கட்சிகளுடைய ஆட்சி முறை வந்து எவ்வளவு மோசமா இருந்துகிட்டு இருக்கு, இந்த மக்களுக்கு எதிரானதா இருக்கு, இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் மண்ணுக்கும் எதிரானதா இருக்கு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். எவ்வளவு முறைகேடுகள், எவ்வளவு அட்டூழியங்கள், எவ்வளவு மோசமான விடயங்கள்லாம் நடந்துகிட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இதுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி வந்து எவ்வளவு தூய்மையான ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் எப்பவுமே இந்த கடவுள் பக்தி நம்பிக்கை இதெல்லாம் உள்ளவங்க தான். அப்ப அவங்ககிட்ட வந்து இதை காட்டி, இந்த பக்தியும் இந்த கடவுள் நம்பிக்கையும் காட்டி உண்மையிலேயே வந்து இந்த மக்களுக்கான, இந்த மண்ணுக்கான, இந்த நாட்டுக்கான கட்சி எது அப்படிங்கிறத நம்ம கேள்வி வந்து அவங்ககிட்ட நம்ம எழுப்பணும். அப்ப நம்ம கேள்வியை எழுப்பி அவங்க வந்து சிந்திக்க வைத்தால் தான் எது சரி, எது தவறு, எது சரியான கட்சி, நமக்கு எது தேவையான கட்சி, நம்ம அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த நம்ம சந்ததியினருக்கு வந்து இது தேவையான கட்சி அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து சிந்திக்க தொடங்குவாங்க. அப்ப மக்களுடைய அந்த சிந்தனை திறனை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அதற்கு நமது அந்தந்த பகுதியில் உள்ள நமது உறவுகள் இதை தான் வந்து முன்னெடுத்து செய்யணும். அந்த வகையில இதை வந்து நான் எனது பகுதியில் நான் செய்ய போறேன், விரைவில் வந்து செய்ய போறேன். எனது இந்த விவசாய பணிகள் வந்து இன்னும் ஒன்றரை மாதத்தில் முடிந்ததுக்கு பிறகு நான் வந்து ஒவ்வொரு நபரிடமும் இந்த வந்து முன்னெடுக்க போறேன். அதனால இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் நீங்களும் இதை முன்னெடுங்க. இன்னும் வரும் நாட்கள்ல ஒவ்வொரு பதிவிலையும் இதை பற்றி தொடக்கத்துல இதை வந்து பேச போறேன். ஏன்னா நம்ம எவ்வளவு விஷயங்களை பேச போறோம். அதுல வந்து நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் முக்கியமா பேச போறேன். அதனால நமது வலையொலியை வந்து தொடர்ந்து பாருங்க. சரி வாங்க, இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். முதல்வன் செய்திகள் அப்படிங்கிற நமது நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான ஒரு வலையொலி மக்களிடம் வந்து கருத்துக்கள் கேட்பாங்க. அதை பல காணொலியில வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து நேற்று ஒரு காணொலியை வந்து நான் பார்த்தேன். அப்படி பொதுமக்கள்கிட்ட கேள்வி கேட்கும்போது நமது சகோதரர் ஒரு பெண்மணிகிட்ட, ஒரு சகோதரிகிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை காப்பாற்றுவதற்கு யாரால் முடியும், யார் வந்தா இதை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கு அந்த பெண்மணி கையில வந்து ஒரு கை குழந்தையோட ஒரு இந்த சிறு ஒரு சிறுவன், ஒரு மூன்று வயது சிறுவனா தான் ஒரு பையனா இருக்கணும். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு, அதாவது இந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு வந்து எப்பயுமே பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். அந்த வகையில கையில வந்து ஒரு கை குழந்தையோட அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அவ்வளவு உணர்வுபூர்வமா அவ்வளவு சத்தியமான ஒரு வார்த்தையா இருந்தது. முதல்ல அந்த காணொலியை நினைச்சிடுறேன், அதை முதல்ல பாருங்க, அப்புறம் பிறகு பேசுவோம்.
நினைக்கிறீங்க?
இயற்கை வளம்னாலே சீமான் அண்ணா தான்.
சீமான்
அது நான் வந்துட்டு எந்த தனிப்பட்ட முறையில் அவர் அவர் எனக்கு தெரியவே தெரியாது, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் த அந்த விவசாயம் எப்படி சொல்கிறது, தமிழ்நாடு வந்து வளமாக இருக்கணும்னா அதுக்கு சீமான் அண்ணன் மட்டும்தான், அவரால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும்.
ஏன் அவரை மட்டும் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா?
வேற அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட தனி திறமை இருக்கும். அந்த திறமை வந்துட்டு அவருக்கு மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாடு அவர் கையில் போச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டை காப்பாற்றலாம். வேறு யார்கிட்ட போனாலும் காப்பாற்ற முடியாது.
என்ன நண்பர்களே பாத்தீங்களா? அதாவது அந்த சகோதரி சொன்ன அந்த ஒரே வார்த்தை தான், எனக்கு வந்து சீமானை வந்து எனக்கு தெரியாது, ஆனால் சீமான் அவர்கள் வந்தாதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டுடைய வளங்களை காப்பாற்ற முடியும், சீமான் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல தான் நம்ம வந்து உற்று கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த சகோதரி சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா அந்த திறமை, அந்த உணர்வு, அந்த எண்ணம் எல்லாமே சீமான் கிட்ட மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த காணொலியை வந்து நீங்க முழுசா பாருங்க. அதுல வந்து பல கருத்துக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நிமிடம் பக்கமா அந்த காணொலியை அந்த கருத்துக்களை வந்து பதிவிட்டிருப்பாங்க. முதல்வன் செய்திகள் அப்படிங்கிற வலையொலியை நமது நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான அந்த வலையொலியில வந்து அந்த காணொலியை முழுமையா பாருங்க. நிச்சயம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு கருத்தாக இருக்கும். உண்மையிலேயே அதை கேட்கும் போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்க வைத்தது அவங்க அந்த சகோதரனுடைய பதில். உண்மையிலே இந்த அளவுக்கு ஒரு அரசியல் புரிதலோட அரசியல் தெளிவோட இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு Vijay ஆதரிக்கக்கூடிய பெண்மணிகள் நிறைய பேர் இன்னைக்கு இருக்காங்க. நான் அந்த காணொலிகள்லாம் வந்து நம்ம சமூக வலைதளத்துல பார்ப்போம், யூடியூப்லயும் பார்ப்போம். அப்ப அவங்க Vijay ஆதரிப்பதற்கான காரணத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து Vijay பிடிக்கும், எனக்கு Vijay ரொம்ப பிடிக்கும், நான் Vijay யோட தீவிர ரசிகை, Vijay வந்து நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தான் வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து உப்பு சப்பு இல்லாத வெற்று கருத்துக்கள் தான்.
என்ன காரணத்தினால பிடிக்கும், என்ன ஒரு நம்பிக்கையோட அவர் வந்தா செய்வார் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே வந்து சொல்றது கிடையாது. கண்மூடித்தனமா பொத்தாம் பொதுவா Vijay வந்தா நல்லது செய்வாரு, என்ன நல்லது செய்வாரு, Vijay வந்தா நல்லது செய்வாரு, அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு Vijay ரொம்ப பிடிக்கும். Vijay வந்து திரைப்படத்துல வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா பாடுவாரு, நல்லா ஆடுவாரு, நல்லா நடிப்பாரு, படத்துல வந்து நல்லா புரட்சியா பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் சொல்றாங்களே ஒழிய அவர் இன்ன வரைக்கும் களத்துல என்ன வந்து செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு விளக்கமும் எந்த ஒரு கருத்துமே கிடையாது. இப்ப அதே சமயத்துல இந்த சகோதரி நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானை பற்றி சொல்லும் போது நிச்சயமா நான் சீமான் அவருடைய கருத்துக்களை வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டிருக்காங்க. அவருடைய கருத்துக்களையும் அவருடைய பேச்சுக்களையும் வந்து உள்வாங்கியிருக்காங்க. அந்த உள்வாங்கியதின் விளைவு தான் அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஆணித்தரமா வந்து அந்த கருத்தை வந்து பதிவிடுறாங்க. சும்மா சாதாரணமா பொத்தாம் பொதுவா மேலோட்டமா கேட்டிருந்தாலும் இந்த அளவுக்கு அந்த கருத்தை சொல்லி இருந்திருக்க முடியாது. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தையினுடைய ஆழம் அந்த அளவுக்கு இருந்தது, அந்த அவருடைய பதிவிட்ட அந்த கருத்து அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது. அதனால நீங்களே பாருங்க அந்த எந்த அளவுக்கு அந்த அந்த கருத்தினுடைய ஆழம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மற்றவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்து அது திமுக, அதிமுக, Vijay, annamalai, வேற எந்த கட்சியும் எந்த தலைவரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது சும்மா அப்படியே மேலோட்டமா பொத்தாம் பொதுவா கண்மூடித்தனமா சொல்ற மாதிரியான அந்த கருத்துக்கள் தான் இருக்கும். ஆனால் நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா, ரொம்ப நுணுக்கமா, ரொம்ப வீரியத்தோட இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம அதுல இருந்து பார்க்க முடியுது. சரி நண்பர்களே, அந்த காணொலி நீங்க முடிஞ்சா பாருங்க. அந்த சகோதரி சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் வந்தாதான் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதற்காக நமது கட்சி உறவுகள், பொறுப்பாளர்கள் எல்லாமே ஒருங்கிணைந்து நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வரும் நாட்களில் நம்ம களத்தில் இறங்கி தீவிரமாக செயல்படுவோம். நிச்சயம் வந்து இதை சாத்தியப்படுத்துவோம். சரி நண்பர்களே, இந்த நேரத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.